தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு சார்பில் முப்பெரும் விழா, பி எஸ் நாதன் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா, விஸ்வகர்மா ஜெயந்தி விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மதுரையில் நடைபெறவுள்ளது. முப்பெரும் விழாவின் பத்திரிகை வெளியீட்டு விழா கோவையில் நடைபெற்றது. தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு சார்பில் பி எஸ் நாதன் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா, விஸ்வகர்மா ஜெயந்தி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மதுரையில் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று மாலை நான்கு மணி அளவில் விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஆசியுடன் சிறப்பாக நடைபெறவுள்ளது. முப்பெரும் விழாவின் பத்திரிகை வெளியீட்டு விழா கோவை மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் ஜெகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து பாபுஜி சுவாமிகள் பேசுகையில், விஸ்வகர்மா சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டியும் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து விஸ்வகர்மா சமூக மக்களும் இந்த விழாவில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஒற்றுமையும் பலத்தையும் நிரூபித்தால்தான் அரசியல் கட்சிகள் நம்மை திரும்பி பார்க்கும். அப்பொழுதுதான் எதிர்காலத்தில் நம் குழந்தைகளுக்கு அரசு வேலை மற்றும் ஐந்தொழிலாளர்கள் வாழ்வு சிறப்படைய நமது ஐந்தம்ச கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அரசியல் அதிகாரத்தை நாம் பெறுவதற்கு வழிவகுக்கும் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கத்தின் மாநில தலைவர் எம் தங்கராஜ், செயலாளர் டாக்டர் பொன்ராஜ், பொருளாளர் கோவில்பட்டி ஆறுமுகம், கோவை மாவட்ட விஸ்வபாரத் மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் சுந்தராபுரம் குழந்தைவேலு, ரிக் ரவி, சிவமணி, மலுமிச்சம்பட்டி மோகன்ராஜ், சோமசுந்தரம் மற்றும் பட்டாசு பாண்டியன், கமலஹாசன், கெம்பட்டி காலனி நடராஜ், துடியலூர் சங்கரன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் ஜெய் விஸ்வகர்மா.
தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பின் சார்பாக விஸ்வகர்ம ஜெயந்தி விழா, விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா, டாக்டர் நமது மதிப்புக்குரிய மா டாக்டர் பி எஸ் நாதன் அவர்களுடைய நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா போன்ற நிகழ்வுகள்லாம் மதுரையிலே செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது தமிழ்நாட்டில் அத்தனை விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் முன்னேற்றமடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி செல்லம் சரஸ்வதி மகால், காமராஜர் சாலை, கணேஷ் தேட்டர் எதிர்வரிலே இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியிலே விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் குறித்து பல சமூக தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அனைத்து சமூக தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கோம். நாங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய பெருமைகளை அனைத்து சமூக தலைவர்கள் பேசுவாங்க. ரெண்டாவது, எங்கள் கோரிக்கைகள் என்ன? எங்களுக்கு நிறைய கோரிக்கை இருக்குது. மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, பிறகு வந்து விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு அறங்காவலர் பதவி, விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு இருந்து வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து நகை மதிப்பீட்டாளர் அந்த பதவியை அரசு வேலையாக கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். இலவச மின்சாரம், இலவச வீட்டு மனை பட்டா போன்ற அஞ்சு அம்ச கோரிக்கையெல்லாம் இருக்குது. அப்புறம் ஐந்தொழில் நல வாரியம், இயங்கப்படாமல் இருக்கக்கூடிய பொற்கொள்ள நல வாரியத்தை மீண்டும் இயக்கணும் இப்படிங்கிற போகிற கோரிக்கையெல்லாம் நாங்கள் வைக்கிறோம். இது எல்லாம் சட்டசபையில் பேச வேண்டும் என்பதற்காக எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வரவழைச்சு இந்த கூட்டத்தின் மூலியமாக ஒரு இடத்துல நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். இது எங்கள் கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விஸ்வகர்மா சமூக சங்கங்களுடைய பிரதிநிதிகள், நம் விஸ்வகர்மா சமூக மக்கள் இதையே அழைப்பதெல்லாம் நினச்சி இந்த விழாவிற்கு எல்லாரும் கண்டிப்பாக வரக்கு நாங்கள்லாம் விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ம்
சாமி, இந்த விஸ்வகர்மா இருக்கிறீங்க, ஆனா வந்து ஆளுங்கட்சியிலேருந்து எந்த ஒரு அமைச்சர்களையும் அவங்களையெல்லாம் கூப்பிடாம எதிர்கட்சியிலேருந்து கூப்பிட்டுருக்கீங்க சாமி, என்ன காரணம்?
அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கம் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை அமைப்பு. நாங்கள் ஒரே வழியில் போயிட்டுருக்குறோம், அது நேர்வழி. அந்த நேர்வழியிலேருந்து நாங்கள் வந்து மாறுறதுக்கு விரும்பலை. ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம். மூன்று சீட்டு கூட கூட ஜெயிக்காத திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பிடிச்சது இல்லையா? தொண்ணூத்தாறில் வந்து புரட்சியாளர் ஜெயலலிதாமாவோட தலைமையிலே இருக்கும்போது தோற்றாங்க, மீண்டும் ஆட்சி பிடிச்சாங்க. அரசியல் வெற்றி தோல்வி சகஜம். அதனால் வெற்றி தோல்வி நமக்கு கிடையாது. நாம் ஒருத்தருடைய பார்வையிலே போனோம்னா தான் நாளைக்கு மாநில அரசாங்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் பொழுது எங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி தரதாக வாக்குறுதி தந்திருக்காங்க. அதற்காக வேண்டி தான் நாங்கள் அவர்களுடைய சார்ந்தே நாங்கள் இருக்கிறோம்.